அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கப் சாம்பிராணி தயாரிச்சங்கன்னு வெயில காய வச்சிட்டு இருக்கேன்.
ஓ சரி சரி, எப்படி தயாரிச்சீங்க?
வாங்க காட்டுறோம் வாங்க.
சார், வீக்கெண்ட் டெக்னாலஜில என்ன மாதிரியான மிஷினரிஸ் எல்லாம் சொந்தமா மேனுஃபேக்சர் பண்றீங்க சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கற்பூர மிஷின் சார். இது வந்து கற்பூர மிஷின், 12 கேவிட்டி கப் சாம்பிராணி. இது வந்து மேனுவல் கட்டி கற்பூர மிஷின். இது வந்து மேனுவலாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய மிஷினுங்க. இது சாக் பீஸ் மிஷின். இந்த மூணு மாடலுமே பார்த்தீங்கன்னா chalk piece, agarbatti machine, agarbatti machine பண்ணுறோம். இது எல்லாமே ட்ரையர் தாங்க. ட்ரையரில் வந்து நிறைய மாடல் பண்ணிக்கிருக்கோம் உங்களுக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பஞ்சகாவிய விளக்குன்னு சொல்லுவோம். 24 பீஸ் வருங்க ஒரு பஞ்சிங்க்கு வந்து. கடலை பருப்பி, இந்த பால் கோவா மாதிரி ரவுண்டாக இருக்கும்ல, அந்த கடலை பவுடர் உள்ள போட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா ரவுண்ட் டைப்பில் வரும் உங்களுக்கு. இது வந்து ரோட்டரின்னு சொல்லுவோம் உங்களுக்கு. பவுடர் மட்டும் பின்னாடி ட்ரம்மில் போட்டோம்னா உங்களுக்கு கப்பு வந்து அடிச்சு கண்டினியூவாக வந்துக்கு இருக்கும். பவுடர் மிக்ஸ் பண்ணுறது, பவுடர்னா எங்களுக்கு வந்து கப் சாம்பிராணி இந்த மாதிரி பவுடர் ரா மெட்டீரியல் மிக்ஸ் பண்ணுறது. இது இல்லாமல் உங்களுக்கு மசாலா ஐட்டம் வேற எந்த ப்ராசஸிங்னாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதில் வந்து மினி டைப்பும் பண்ணுறோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா மினி டைப்பு உங்களுக்கு. மினி டைப்பு நாங்கள் பண்ணிக்கிருக்கோம் உங்களுக்கு.
Hi friends, welcome to our YouTube channel. நீங்க ஒரு கப் சாம்பிராணி பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் பக்கத்துல இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா fully automatic cup sambrani machine. மேனுவலா use பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு கப் சாம்பிராணி மிஷின்ல எப்படி வந்து ப்ரொடக்ஷன் பண்றது அப்படின்னு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட 1000 கப் வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 5 பேர் செய்ய வேண்டிய வேலையை நம்ம வந்து ஒரு ஆளா செய்ய முடியும். ஸோ லேபர் காஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மிச்சமாகுது. ஸோ ஜஸ்ட் இதை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆஃப் ஆயிடும். ஸோ ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி இந்த மிஷின் ஒர்க் ஆகுது எல்லாமே டீட்டெயிலாக பார்த்து போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் வணக்கம் சார். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா மேனுவல் மிஷின் நான் காட்டியிருப்போம். 6 பீஸ் அடிக்கிற மாதிரி பார்த்தா 12 பீஸ் அடிக்கிற மாதிரி மிஷின் மேனுவல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு. இப்போ 2 லேபர் இருந்தால் போதும். ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக உங்களுக்கு 1000 பீஸ் எடுக்கலாம். இதில் சர்வசாதாரணமாக அதை தாண்டி நம்மளால் எடுக்க முடியும். ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உள்ளே கொடுத்துருக்கோம். என்ன ஸ்பீடு வேணுமோ கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம் உங்களுக்கு.
சார், இந்த மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ணுறது எப்படி சார்? ஈஸியாக இருக்குமா இல்லை எந்த அளவுக்கு இருக்குங்க?
இது பார்த்தீங்கன்னா இதுதான் சார் அது மிஷினுடைய மொத்த கண்ட்ரோல் பாக்ஸ் இதுதான் உங்களுக்கு.
சரிங்க.
மிஷின் ஆப்ரேட் வந்து ரொம்ப ஈஸிங்க சார். அந்த மாதிரி தான் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இந்த க்ரீன் அமுக்கணும்னா ஆனுங்க, இந்த ரெட்டு அமுக்கணும்னா உங்களுக்கு ஆஃபுங்க. சப்போஸ் எமர்ஜென்சி ஒரு அர்ஜென்ட்டாக நம்ம அமுக்கணும்னா இந்த பட்டன் வந்து இப்படி கை வச்சா போதுங்க, டோட்டலாக மிஷினே ஆஃப் ஆயிரும் உங்களுக்கு.
ஓகே
இதே மாதிரி இப்படி ரிலீஃப் பண்ணி விடணும். இப்படி வச்சுன்னா ரிலீஃப் ஆயிரும். இப்போ வந்து நான் மிஷின் ரன்னிங் பண்ணுறேன் பாருங்கள். அது மாதிரி இது வோல்டேஜ் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னு உங்களுக்கு பவர் காட்டுங்க. இதுதான் வோல்டேஜ் பவர். கப்பு பால் உங்களுக்கு கண்டினியூ வந்துகிட்டே இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு அடுக்க வேண்டிய வேலை தாங்க நம்ம வேலை. இது வந்து உங்களுக்கு டெமோக்காண்டி காட்டுறேன். இது ட்ரே வச்சு எடுக்கணும் தான் நம்ம டக்குன்னு வெளியே கொண்டு வைக்கிறது ஈஸியாக இருக்கும்.
சார், இந்த ஆட்டோமேட்டிக் கப் சாம்பிராணி மிஷின் இருக்கு இல்லைங்களா, இதோட எப்படி வந்து நீங்க சேல் பண்றீங்க?
ஆமாங்க சார்.
யூனிட்னு சொல்றீங்க இல்லையா, இந்த யூனிட்ல என்னென்னலாம் வருங்க?
ஆமாம் ஆமாங்க. இப்போ யூனிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ராசஸிங் பார்த்தா இந்த மிக்சருங்க சார். ஏன்னா நம்ம கையில் அவ்வளோ பவுடரை போட்டு நம்மளால் கிண்ட முடியாதுங்க. இதில் என்ன பண்ணுவோம்னா இதுக்குள்ளே பவுடரை போட்டுட்டு என்ன வாட்டர் கண்டென்ட் இதோடைய மெட்டீரியல் எல்லாமே உள்ளே போட்டு இதை மிக்ஸ் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இது மூலியமாக நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ தேவையோ இப்போ அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ வரைக்கும் போடுவோம். 5 கிலோ வரைக்கும் எடுத்துகிட்டு மீதி இங்கே க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இடம் நம்மளுக்கு நிறைய சேவ் ஆகும்ல உங்களுக்கு. இப்போ அது எதுக்குள்ள ஃபுல் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்க. இந்த பவுடர் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு வந்துங்க சார். இதுதான் ஆஃபர் உங்களுக்கு. இந்த ஆஃபருக்கு நம்ம ஃபுல் பண்ணிக்க வேண்டியதுங்க. அப்புறம் ஃபுல் பண்ணிட்டோம். ஃபுல் பண்ணதுக்கப்புறம் நம்ம மிஷின் ஆன் பண்ணிக்கிறோம். அது மாதிரி முடிய முடிய நம்ம மூவ் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ இந்த ஆட்டோமேட்டிக்குக்கும் மேனுவலா கப் சாம்பிராணி மிஷின் தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் மேனுவல் எடுத்தீங்கன்னா ஒரு 6 கேவிட்டி கப் சாம்பிராணி எடுத்துட்டீங்கன்னா ஒரு லேபர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2000 பீஸ் எடுக்கலாம் சார். இதே வந்து ஒரு லேபர் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 பீஸ் எடுக்கலாம் ஒரு லேபர். இதுதான் சார் டிஃபரெண்ட் உங்களுக்கு.
சரி, இதுல வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து லேபர் காஸ்ட்டை மிச்சப்படுத்த முடியுங்க?
அதான் சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து 2000 கப்பு எடுக்கிறாங்க. அப்போ வந்து 10,000 பீஸ் 5 பேராச்சு உங்களுக்கு. அதே பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் தான், ஒரு லேபர் தான் உங்களுக்கு 10,000 பீஸ் ஆச்சு. இப்போ லேபர் காஸ்ட் நம்மளுக்கு மிச்சமாகுது இல்லை சார். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலுக்கு வந்து மெயினாக வந்து லேபர் பிரச்சனை தான் ரொம்ப டிமாண்டாக இருக்குங்க சார். அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது இந்த மாடல் நாங்கள் தயார் பண்ணிக்கிருக்கோம் உங்களுக்கு.
மிஷினோட மெயின்டெனன்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ இந்த மிஷினோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கு முடிஞ்ச உடனே இந்த மீதி கொஞ்சம் பவுடர் உள்ளே இருக்குங்க, அந்த ட்ரே ட்ரம்முக்குள்ளே இருக்கிற பவுடர் எடுத்துடணுங்க. எடுத்துட்டு மிஷினில் உள்ள சைடில் உள்ள பவுடர் எல்லாம் எடுத்து தொடச்சி எடுத்துட்டு உள்ள லைட்டாக ஏர் அடிச்சு விடணும் சார். ஏர் அடிச்சு நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டா போதும் சார். அதான் அதோட மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு. மற்றபடி மேலே எங்கேயும் நீங்கள் இங்கே ஒர்க் இருக்காதுங்க சார் இதை பொறுத்தளவு. சார் இந்த மெயின்டெனன்ஸ் பற்றி நீங்கள் கேட்டீங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ்ஸுங்க சார். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டஸ்ட்டு மேலே இருக்கிற பவுடர்ஸ்லாம் நான் ரிமூவ் பண்ணிடணுங்க. நல்லா தொடச்சி விட்டுட்டு ப்ரெஸ்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் துணி அந்த மாதிரிலாம் வச்சுனா கொஞ்சம் இதாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஏறுங்க. இது ஏர் வந்து நல்லா போஸ்ட் ஏர் அடிச்சுன்னா உள்ள எந்த டஸ்ட்டு எந்த இதுவுமே இருக்காது. மெயினாக வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடணும். இதுதான் அதோடைய மிஷினோட மெயின்டெனன்ஸ் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள்
ஸோ க்ளீனாக இருக்கணும்
க்ளீனாக இருக்கணுங்க சார். இந்த க்ளீனாக இருந்தால் தான் நாளைக்கு உங்களுக்கு கப் எடுக்கும்போது நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
சார். மேனுவலாக ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, இது வந்து ஆட்டோமேட்டிக்னு சொல்றீங்க.
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க.
இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது நீங்க ட்ரைனிங்லாம் கொடுத்துருவீங்களா சார்?
ஆமாம் சார். இது மேக்ஸிமம் நீங்கள் வந்து இந்த மிஷின் எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கம்பெனிக்கு வர சொல்லணும் சார். வந்து இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது என்னன்னு எல்லாமே உங்களுக்கு இங்கே சொல்லி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அது மாதிரி ஸ்பீடு கூட்டுறது குறைக்கிறது, அவங்களால என்ன ஸ்பீடு எடுக்க முடியுமோ அது எல்லாமே அதை டூனிங் பண்ணி காட்டுவோம் உங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து நேரில் பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
சார், இந்த மிஷின் எப்படி சார் அனுப்பி வைப்பீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க சார். மேக்ஸிமம் பார்த்து தமிழ்நாடு எல்லா பக்கமும் இப்போ டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க. இப்போ அது இல்லாமல் ஓன் வண்டி இருந்தாலும் நீங்கள் ஓன் வண்டி எடுத்துக்கலாம். இல்லை அது இல்லாமல் எங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுங்கனாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போங்க.
சார், வீக்கெண்ட் டெக்னாலஜியில் என்ன மாதிரியான மிஷினரிஸ்லாம் சொந்தமாக மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கற்பூர மிஷின் சார். இது வந்து கற்பூர மிஷினு. இது ஒரு ஹெவி டைப்புங்க சார். இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சுமால் டைப்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு சுமால் டைப் இந்த மிஷினு. அடுத்து பார்த்தீங்கன்னா 12 கேவிட்டி கப் சாம்பிராணி. இது வந்து மேனுவல் 12 கேவிட்டி கப் சாம்பிராணி. இது வந்து கற்பூரம், பார் கற்பூரம் சொல்லுவோம், கட்டி கற்பூரம், கட்டி கற்பூரம் மிஷின். இது வந்து மேனுவலாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய மிஷினுங்க இது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சாக் பீஸ் மிஷின். இந்த மூணு மாடலுமே பார்த்தீங்கன்னா சாக் பீஸ். இது சாக் பீஸ் வந்து கரண்ட் இந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. இது வந்து மேனுவலாக பண்ணக்கூடியது, குடிசை தொழில் தான் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிரைண்டிங் மிஷின். இந்த மாட்டு சாணம் இதெல்லாம் வந்து பவுட்ரு பண்ணுறதுக்காண்டி உள்ள மாடலுங்க இது. இது பார்த்தீங்கன்னா பவுட்ரு வந்து மிக்ஸ் பண்ணுறதுங்க, மிக்சிங் மிஷின். இது பவுடர் மிக்ஸ் பண்ணுறது மினி டைப்பு. இதில் வந்து 2-3 டைப் பண்ணுறோம் உங்களுக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா agarbatti machine, agarbatti machine பண்ணுறோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரையர்னு சொல்லுவோம். அந்த கப்பு வந்து நம்ம அடிச்சதுக்கப்புறம் சாம்பிராணி உள்ளே ஃபுல் பண்ணிட்டு உள்ள அந்த ட்ரேயில் வச்சு ஃபுல் பண்ணி அடிக்கிட்டோம்னா ஒரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் டு 15 நிமிஷத்துக்குள்ள அந்த ட்ரை ஆயிரும். அந்த சாம்பிராணி வந்து அந்த கப்புல இருந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். இது எல்லாமே ட்ரையர் தாங்க. ட்ரையரில் வந்து நிறைய மாடல் பண்ணிக்கிருக்கோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் மாட்டு சாணம் அரைக்கிறது தான். இது வந்து மினி பட்ஜெட் சின்னது உங்களுக்கு. 2 HP motor வரும் உங்களுக்கு. மாட்டு சாணம் பொடி அரைக்கிறது, பவுடர் பண்ணுறதுங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பஞ்சகாவிய விளக்குன்னு சொல்லுவோம். 24 பீஸ் வருங்க ஒரு பஞ்சிங்க்கு வந்து. இது வந்து ஹைட்ராலிக்கில் ஒர்க் பண்ணுறதுங்க, கரண்டில் ஒர்க் பண்ணுறது. இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலை பருப்பி, இந்த பால் கோவா மாதிரி ரவுண்டாக இருக்கும்ல, அந்த கடலை பவுடரை உள்ளே போட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா ரவுண்ட் டைப்பில் வரும் உங்களுக்கு. அப்புறம் ஸ்பெஷல் கஸ்டமர் சைஸ் அந்த மாதிரி கேட்குறாங்களோ அதை பண்ணிக்கிருக்கோம். இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக். இது வந்து ரோட்டரின்னு சொல்லுவோம் உங்களுக்கு. பவுடர் மட்டும் பின்னாடி ட்ரம்மில் போட்டோம்னா உங்களுக்கு கப்பு வந்து அடிச்சு கண்டினியூவாக வந்துக்கு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 மாடல் இருக்குங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சாக் பீஸ் மிஷின் உங்களுக்கு முதல்ல பார்த்தது வந்து சின்ன மிஷினுங்க. இதோட கொஞ்சம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1500 பீஸ் வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து ஒரு 600 பீஸ் வர மாதிரி. அது மாதிரி கஸ்டமர் நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ கஸ்டமர் தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வந்து பவுட்ரு மிக்ஸ் பண்ணுறது. பவுட்ருன்னா எங்களுக்கு வந்து கப் சாம்பிராணி இந்த மாதிரி பவுடர் ரா மெட்டீரியல் மிக்ஸ் பண்ணுறது. இது இல்லாமல் உங்களுக்கு மசாலா ஐட்டம் வேறு எந்த ப்ராசஸிங்னாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதில் வந்து மினி டைப்பும் பண்ணுறோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா மினி டைப்பு உங்களுக்கு. மினி டைப்பு நாங்கள் பண்ணிக்கிருக்கோம் உங்களுக்கு. இது எல்லாமே கஸ்டமர் சைட்லேருந்து ஏதாச்சும் புதுசாக எங்களுக்கு மாடல் இந்த மாதிரி வேணும்னா எங்களுக்கு சாம்பிள் கொடுத்தாங்கன்னா அது சாம்பிளுக்கான கப்பு மாடல் எல்லாமே பண்ணி கொடுப்போம். அப்புறம் பஞ்சகாவிகளுக்கும் அந்த மாதிரி கஸ்டமர் சைஸ் தான் ஸ்டாண்டர்டாக ஒர்க் போய்க்கு இருக்கும். இது இல்லாமல் எங்களுக்கு சாம்பிள் கொடுத்தோம்னா சாம்பிளுக்கான நாங்கள் வந்து சைஸ் போட்டு அதை ரெடி பண்ணி அதுக்காண்டி கஸ்டமருக்காண்டி நான் பண்ணி கொடுப்போம்.
இந்த மிஷின் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், இல்லை ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா டீட்டெயிலாக கேட்லாக் வித் ப்ரைஸும் சென்ட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.